Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஸ்ட்ரீட் vlog தான். எஸ், இன்றைக்கி நான் இருக்கிறது ட்ரிப்ளிகேன்லங்க. இந்த ட்ரிப்ளிகேனில் Triplicane high road street vlog தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. உள்ள ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது கேஎஃப்சி தான். கேஎஃப்சிக்கு அப்புறம் உள்ள என்னென்னலாம் ஷாப்ஸ் இருக்குன்றத ஒரு ஜென்ரல் வியூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள், அப்படியே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஹோட்டல் பிலால் பிரியாணி. இங்கே உங்களுக்கு பிரியாணிஸ் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கபாப் வெரைட்டிஸும் நிறையவே இருக்குங்க. நீங்கள் உள்ளே வந்துகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு பாஸ் மென்ஸ்வியர் வரும். அதுக்கு அடுத்தது இங்கே இருக்கிறது தான் லா லாம்சி. இந்த லா லாம்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ்லாம் ரொம்ப நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. அது தாண்டி நீங்கள் உள்ளே என்ட்ரான உடனே உங்களுக்கு இருக்கிறது தான் ஒரு அற்புதமான லேண்ட்மார்க், இந்த Triplicane மசூதி. நீங்கள் மசூதி தாண்டி வரும்பொழுது இங்கே உங்களுக்கு ஹோட்டல் பிலால் இருக்குது. ஆஃபர்லாம் நிறையவே இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஹோட்டல் பிலாலில் உங்களுக்கு காம்போ ஆஃபர் நிறையவே இருக்குங்க. Triple two, triple four, triple eight இந்த மாதிரி ஆஃபர்லாம் உங்களுக்கு நிறையவே கொடுக்குறாங்க. இதில் கிரில் சிக்கனும் ஷவர்மாவும் பார்த்தீங்கன்னா இந்த ஈவினிங் டைமில் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஆரம்பத்துலேயும் ஒரு ஹோட்டலை பார்க்கலாம். இங்கே மசூதி பக்கத்துலேயே உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த ஹோட்டல் பிலால். நீ வளர்க்குற நாயா இது?
ஆமாம்.
என்ன பேர்? ஆ, சூப்பரு.
இது.
சரி செகண்ட். சரி சரி, நீ விளையாடிக்கோ. வாடா நல்லவனே, நீ காட்டுறா பேச. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஸ்டார் டாக்கீஸ். ட்ரிப்ளிகேனில் இந்த ஸ்டார் தியேட்டர் வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க. ஃபர்ஸ்ட் எல்லாமே புது படம்லாமே வந்துட்டு இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பழைய படங்கள்லாம் ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த தியேட்டரில் படம் பார்த்தவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட மெமரிஸை பதிவு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது ஹோட்டல் தினார் பிரியாணி. இந்த இடத்துல சிக்கன் பிரியாணியும் இருக்குது, மட்டன் பிரியாணியும் இருக்குது, காடை பிரியாணியும் அவைலபிளாக தாங்க இருக்குது. Triplicane ஹை ரோட்னாலே பிரியாணி ரொம்பவே ஃபேமஸுங்க. இது வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு பிரியாணி கடையாக நான் கிராஸ் பண்ணி வந்துட்டேன். இப்போது மீடியத்தில் இருக்கிற அல்தாஜ் பிரியாணி கிராஸ் பண்ணுறேன். பன் டிக்கி பன், பன்னுலேயே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸ்நாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. ஆ நான் சொல்ல வந்தது இதுதான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி, சிக்கன் டிக்கா, பீஃப் டிக்கா, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த Triplicane ஹை ரோடில் நிறையவே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறதுக்கு புது புது டீ ஷாப்ஸும் இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. அதையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் ஷாப்பு கூட இங்கே நிறையவே இருக்குங்க. ஆட்டிடியூட், ஸ்வாக், இவங்கெல்லாம் இன்ஸ்டாகிராமில் நிறையவே ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த Triplicane இல் ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் தாங்க இது. இங்கே நார்மலான ஷாப்ஸ் மட்டுமே இல்லை, ஸ்னைப்ஸ் கூட இங்கே பிரான்ச்சஸ் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸிங் ஷாப்லேயும் வந்து உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே வியூவர்ஸ், நம்ம கொஞ்சம் தூரம் வண்டியில் போயிட்டு திரும்ப வாக் பண்ணி போகலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் Triplicane போஸ்ட் ஆஃபீஸ் இடங்க. ஆப்போசிட்லேயே உங்களுக்கு பாஸ் மென் ஷோரூம் இருக்குது அண்ட் சில்ட்ரன் ஷோரூம். இங்கே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. பக்கத்துலேயே விஎன்ஆர் ட்ரெஸ் ஷாப் இருக்குது. அது தாண்டின உடனே இப்போ நீங்கள் பார்க்குறது தான்.
ஓகே வியூவர்ஸ், Triplicane High Roadலேயே நீங்கள் வந்துகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கட் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா ஜாம் பஜார் போகிறதுக்கு உண்டான வழி. அதுவே லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம மெரினா பீச்சுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதே ரோட்டில் ஐஸ் ஹவுஸ் மசூதி வரைக்கும் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாங்க. இந்த கார்னர்லேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ratna cake since nineteen forty eight.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரோடே வந்து ஒரு சந்தை மாதிரி தாங்க. முழுக்க முழுக்க லோவில் ஆகட்டும் ஹையில் ஆகட்டும் நிறைய விதமான ஷாப்ஸு இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
Chennai shoe mark ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க இந்த இடத்துல. இதே ரோட்டில் நீங்கள் வந்துகிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தசாரதி கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி வருதுங்க. பந்தி வெங்கடேசன் ஸ்ட்ரீட்.
இந்த மந்தி வெங்கடேசன் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போனீங்கன்னா உள்ள மார்க்கெட் வருங்க. அதுலேருந்து ரைட் கட் பண்ணி போனீங்கன்னா பார்த்தசாரதி கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி வருங்க. அதை தாண்டி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வரும்போது உங்களுக்கு right hand side left hand சைட்லலாம் நிறைய பிராண்டட் ஷாப்பும் இருக்குது, நார்மல் ஷாப்பும் இருக்குது. மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய ப்ரொவைட் பண்ணுற ஒரு ஷாப் பார்த்தேங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரீட்டோட எண்டுக்கு வந்து ரீச் பண்ண போகிறோம். எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஐஸ் ஹவுஸ் மசூதி. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபயர்ட் ஹவுஸ்ன்ட்டு ஒரு ஷாப் இருக்குங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன் தான் இவங்க சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே வியூவர்ஸ், Triplicane High Roadல ஸ்ட்ரெயிட்டாக என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டே வந்தோம். இதுதான் உங்களுக்கு ஐஸ் ஹவுஸ் மசூதி. நீங்கள் இந்த வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு ராயப்பேட்டா மவுண்ட் ரோட் போகிறவங்க போகலாம். இந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு சிட்டி சென்டர் போகிறவங்கலாம் போகலாம். இந்த லெஃப்ட் தான் உங்களுக்கு மெரினா பீச்சுக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. ஃபஸ்ட்டு வர்றது விவேகானந்தர் இல்லம் பஸ் ஸ்டாப்பு. அதுதான் உடனே நம்ம மெரினா பீச் தாங்க. இப்போ நான் போயிட்டு இருக்கிறது பெசன்ட் ரோடுங்க, ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டல் ரோடு தான். இப்போ நம்ம அந்த லாஸ்ட்லேருந்து என்னெல்லாம் இருக்குன்றதை திரும்ப ரிவர்ஸ் வரும்போது பார்க்கலாங்க.
இந்த பெசன்ட் ரோட்டில் இப்போ நான் ராயப்பேட்டா பிரிட்ஜு முன்னாடியில் இருந்தாங்க வரேன். ரைட் ஹேண்ட் சைடில் இங்கே ஒரு மாஸ்க் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கையேந்தி பவன்ஸு நிறையவே இருக்குது. அதில் ஒரு ஷாப்பில் தான் இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
பால்கோவா பன்.
இந்த பெசன்ட் ரோட்டில் நான் வந்துகிட்டே இருக்கும்போது இங்கே பால்கோவா பண்ணுன்னு ஒன்று சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நான் அதை தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். பக்கத்துலேயே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு beef idiyappam and beef fry, அந்த கபாப்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. நம்ம பால்கோவா பண்ணை ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா ராயப்பேட்டா பிரிட்ஜுக்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் டுவர்ட்ஸ் விவேகானந்தரில் போகிற வழியில தான் இருக்கேன். இங்கே உங்களுக்கு பன் பட்டர் ஜாம்லேயே three types of bun butter jam இருக்குது. ஒன்று வந்து பால்கோவாவில் ஆட் பண்ண பன் பட்டர் ஜாம். இங்கே பார்க்கலாம் நீங்கள், இந்த ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பால்கோவா. பால்கோவா மட்டும் இல்லைங்க, இங்கே இங்கே குலாப் ஜாமுன் பன் பட்டர் ஜாமும் இருக்குது. நார்மல் நம்ம ஜாமோட சேர்ந்த பன் பட்டர் ஜாமும் இருக்குது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ். மற்ற ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு பாலு.
அப்படின்னா ஒன்று கொடு.
டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வித் பால்கோவாவோட சூப்பராக இருக்குங்க. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது சார்மினார் பிரியாணி. நம்ம பழைய சார்மினார் பிரியாணி இல்லை, அதே பிரான்ச் தான், பட் ஆனால் அவங்களோட பிரான்ச்சுங்க. இங்கே நீங்கள் நல்லா உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு வசதி இருக்குது. இந்த சார்மினார் பிரியாணி தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு ஒரு லேன் வருங்க. இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியோட ஷாப் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுதாங்க நம்மளோட சார்மினார் பிரியாணி மெயின் பிரான்ச். இந்த இடத்துல சார்மினார் பிரியாணிக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு கேம்போ பிரியாணின்றது கொடுத்தாங்க.
இந்த சார்மினார் பிரியாணி பக்கத்துலேயே உங்களுக்கு ஆட்டுக்கால் சூப் ஷாப்பும் இருக்குது. இந்த கையேந்தி பவனில் தாங்க இருக்குது. பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் எல்லாமே கிடைக்கிற தள்ளுவண்டி கடைகளும் இருக்குது.
சையத் ஸ்வீட் முட்டை மிட்டாய். இந்த இடத்துல உங்களுக்கு முழுக்க முழுக்க ஸ்ட்ரீட் ஃபுட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொட்டி கிடக்குங்க. தாசமகான் போகிற அளவுக்கு உங்களுக்கு இந்த Triplicane லேயே அவ்வளவு கடைகள் நிறையவே இருக்குது. சின்ன சின்ன ஷாப்லேருந்து கையேந்தி பவன்லேருந்து நிறைய கடைகள் இங்கே இருக்குது. இந்த ஷாப் பற்றி நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஹலீம்வாலா. ரம்ஜான் டைம்லலாம் உங்களுக்கு நிறையவே வடையாகட்டும், சமோசாஸ் ஆகட்டும், உங்களுக்கு மட்டன் ஹலீம், சிக்கன் ஹலீம்லாம் கூட இங்கே நல்ல ஒரு கம்மி விலையிலே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது டுவர்ட்ஸ் கோ டு விவேகானந்தர் இல்லம்.
நீங்கள் இதே ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு பீச் வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தசாரதி கோயிலோட தெற்கு தோரண வாயில் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்த்தது தான் இந்த பார்த்தசாரதி கோயிலோட பேக் என்ட்ரன்ஸ். உங்களுக்கு நீங்கள் இப்படியும் வரலாம், விவேகானந்தர் இறங்கியும் நீங்கள் வாக் பண்ணி சீக்கிரமாக வரலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு அந்த பக்கம், அதாவது அண்ணா ஸ்கொயர், ஆவடி, இந்த மாதிரி மவுண்ட் ரோடு அங்கேருந்து பஸ்ஸில் வர்றவங்கெல்லாம் நீங்கள் அந்த பக்கம் இறங்கி பார்த்தசாரதி பஸ் ஸ்டாப் இறங்கி கூட நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வரலாங்க. இங்கே நீங்கள் பார்க்கறது தான் தட்சிண மந்திராலயம் ராகவேந்திர கோயில் இங்கே தாங்க இருக்குது. இப்போது இதை தாண்டி நம்ம வர்றது தான் இந்த Triplicane மெயின் மார்க்கெட்டா.
ஓகே வியூவர்ஸ், இந்த Triplicane High Road ஸ்ட்ரீட் வாக்கையும் நீங்கள் பார்த்தீங்க, பெசன்ட் ரோட் ஸ்ட்ரீட் வாக்கையும் பார்த்தீங்க. பொதுவாக கொஞ்சம் தூரம் நடந்து கொஞ்சம் தூரம் பைக்கில் தாங்க எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே நைட் ஆயிடுச்சு. இப்போது இந்த லீ லேம்சியில் சிப் ஆஃப் டீ எடுத்துகிட்டு இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஏரியாவில் உங்களை சந்திக்கிறேங்க.
புதினா சட்னி சமோசா. ஓகே வியூவர்ஸ், இந்த ஸ்ட்ரீட் vlog வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இங்கே வரும்போது நீங்கள் மஸ்ட் ட்ரை பண்ண வேண்டியது கையேந்தி பவன் ஸ்நாக்ஸ் தான். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. லாம்சி சாய் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
Pebbles Tamil.